விண்ணக தந்தையின் திருவுளம். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். விண்ணக தந்தையின் திருவுளம். பலவிதமான திருவுளம் விவிலியத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அடிப்படையிலே உள்ள திருவுளம் என்னவென்று சொன்னால், எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்றில் வாசிக்கிறோம், தீயவன் சாக வேண்டும் என்பதல்ல, பாவி சாக வேண்டும் என்பதல்ல, அவன் மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதே கடவுளின் திருவுளமாயிருக்கிறது. ஒருவரும் அழிவுறுவது கடவுளுடைய விருப்பம் அல்ல. எல்லோரும் கடவுளுடைய இரக்கத்தை மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கடவுளுக்குள் மறுரூபமாக வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆகவே தான் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம், எல்லா மக்களும் மீட்கப்பட வேண்டும் என்பதும் தேவனை அறிகின்ற அறிவில் வளர வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்குது. அவருடைய விருப்பம், ஆண்டவரின் விருப்பம், அவருடைய ஆசை, அவருடைய எண்ணம் நமக்குள் பூர்த்தியாகட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.